நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
வந்து திரு rajinikanth அவர்களை வச்சு தலித் பாலிடிக்ஸ்லாம் வந்து பேசியிருக்கீங்க, இதெல்லாம் திரு rajinikanth அவர்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு கேட்டும்போது ரஞ்சித் அவர்கள் என்ன பண்ணிருக்காருன்னா சிரிச்சிருக்காரு. அவ்வளவுதான். இந்த ஒரே ஒரு சிரிப்பு தாங்க இன்னைக்கு ஒட்டுமொத்த பேரையும் பார்த்தீங்கன்னா எரிய வச்சிருக்கு. நான் தலித்தா இருக்கக்கூடிய வெற்றிமாறன் கூட தமிழ் சினிமாவின் திசை வழி போக்கை வந்து மாற்றியவர் pa ranjith தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. அப்போ இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து மோகன்ஜி அவர்கள் பேசும்போது மறுபடியும் சொல்ற மாதிரி என்னன்னா, ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்ல, இப்ப ரொம்ப ப்ராமிஸா எரியுதுடி மாலா அப்படின்னு சொன்னார்ல. மோகன்ஜி அவர்கள் படம் எடுத்தா தைலாபுரம் தோட்டம் எப்படி உருவாச்சு, இந்த குறிப்பா வந்து வன்னியர்களுடைய சொத்தா இருந்த இந்த அறக்கட்டளையை வந்து இன்னைக்கு ராமதாஸ் அறக்கட்டளையா மாத்திட்டாங்களே, இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் படம் எடுத்தா படம் வந்து திரௌபதியோட பயங்கரமான ஹிட் ஆகும், பரபரப்பா பேசப்படும். ரஞ்சித் அவர்கள் சிரிச்சா போதும், படம் எடுத்தா போதும், கார்ல இருந்து இறங்கினா போதும், அவர் என்ன கார் வாங்கியிருக்காரு எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கரமா வந்து வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. என்னன்னா அவருடைய வளர்ச்சியில வந்து கொஞ்சம் பொறாமை இருக்குதானங்க செய்யும். ஏன்னா இன்னைக்கு தமிழ் சினிமாவிலிருந்து உடைச்சு ரஞ்சித்துக்கு பின் ரஞ்சித்துக்கு முன் அப்படின்ற ஒரு தமிழ் இலக்கியத்தையே வந்து சினிமாவில் வந்து புகுத்திருக்காரு pa ranjith. ஸோ அதனால வந்து அவர் பேசக்கூடிய சின்ன சிரிப்பு இல்லை, அவர் திரும்பி பார்த்தா கூட நிறைய பேர் எரியதான் சொல்லுவாங்க. உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் உறவுகளுக்கு prathapபின் அன்பு வணக்கம். தற்பொழுது பார்த்தீங்கன்னா சினிமா துறையில ரொம்ப பரபரப்பா பேசப்படுறது என்னன்னா, இயக்குனர் pa ranjith அவர்கள் நடிகர் rajinikanthஐ வந்து கிண்டல் அடிச்சிட்டாரு, இவர் வந்து ஏத்தி விட்டீங்களே வந்து கீழ்த்தரமா பார்த்துட்டாரு, நன்றி கெட்டவரா pa ranjith அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எதிராக வந்து இப்போ வந்து திரும்பி இருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா, ரஞ்சித் அவர்கள் எப்பொழுதுமே வந்து ஒவ்வொரு மாதத்தையோ குறிப்பாக வந்து மார்கழியில் மக்கள் இசை, இந்த ஏப்ரல் மாதத்தை தலித் வரலாற்று மாதம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நீலம் பண்பாட்டு மையத்தின் சார்பாக அவர் முன்னெடுத்து வந்து பல நிகழ்வுகள் போயிட்டு இருக்கு. அந்த வகையில வந்து இந்த ஃபிலிம் சம்பந்தமா வந்து அவர் இந்த மாதத்துல வந்து சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. PK Rousey festival போன்ற விஷயங்கள்லாம் வந்து பேசியிருக்காரு. அதுல வந்து pa ranjith அவர்கள்ட்ட வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு இயக்குனர், ஒரு நெறியாளராக வந்து ஒரு கேள்வியை வந்து கேட்கிறாரு. என்னன்னா, நீங்க வந்து திரு rajinikanth அவர்களை வச்சு தலித் பாலிடிக்ஸ்லாம் வந்து பேசியிருக்கீங்க, இதெல்லாம் திரு rajinikanth அவர்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு கேட்டும்போது ரஞ்சித் அவர்கள் என்ன பண்ணிருக்காருன்னா சிரிச்சிருக்காரு. அவ்வளவுதான், சிரிச்சுட்டு தண்ணி குடிச்சிருக்காரு. இந்த ஒரே ஒரு சிரிப்பு தாங்க இன்னைக்கு ஒட்டுமொத்த பேரையும் பார்த்தீங்கன்னா எரிய வச்சிருக்கு. நம்ம ஐயா ஸ்டாலின் கூட சொன்னார்ல, எரியுதுடி மாலா அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி இன்னைக்கு வந்து இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில யாரெல்லாம் அவருக்கு எதிராக இருக்கோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா கொதிச்சு எழுந்திருக்காங்க. நன்றி கெட்டவர் pa ranjith, ஏத்தி விட்டு ரெடி பேசிட்டாரு, rajinikanthஐ பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா எரிஞ்சிட்டு இருக்காங்க. இந்த எரிப்பினுடைய மொத்த வடிவமா இன்னைக்கு யார் பேசியிருக்காருன்னா, திரௌபதி என்கின்ற ஒரு மகத்தான திரைப்படத்தை கொடுத்த புரட்சியின் வடிவமா வந்து அவங்களால பார்க்கப்படக்கூடிய மோகன்ஜி வந்து திரு ரஞ்சித் அவர்களை பத்தி பேசியிருக்காரு. இந்த இடத்துல 2 நாளுக்கு முன்னாடி ஒருத்தர் பேசினாங்க. அவங்களுக்கு வந்து என்னன்னா, உங்களுக்கு கிராஃப்டே பண்ண தெரியல, எங்களை எதிர்த்து படம் எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ரஞ்சித் அவர்கள் என்னதான் எதிர்த்து நேரடியாக பேசுறாரு எனக்கு நல்லா தெரியும், ஏன்னா அவருக்கு ஈக்குவலாக இங்கே நான் தான் இருக்கிறேன், அதனால வந்து என்னை எதிர்த்து தான் அவங்க பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கிராஃப்ட் பத்திலாம் நீங்க பேசாதீங்க, நீங்க வந்து rajinikanth அவர்களை வச்சு நீங்க படம் எடுக்கலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா, ஏதோ நீங்க ரெண்டு படம் அவர் எடுத்து வச்சுட்டீங்க, அதனால வந்து ஒரு பெரிய டேரக்டரா நீங்க ஆகிட்டீங்க. ஆக்சுவலி அவர் சொல்லும்பொழுது என்ன சொல்றாருன்னா, இங்க ஒரு பெரிய டேரக்டர் பேசியிருக்காரு சொல்லிட்டு அவருக்கே தெரியுது யார் இங்க பெரிய டேரக்டரா இருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கே தெரியுது இல்லையா. அதனால வந்து அவர் வந்து ஒரு பெரிய டேரக்டர் வந்து என்னை பத்தி தான் பேசியிருக்காரு, அதாவது உன்னை எதிர்க்கிற பாருன்னு சொல்லிட்டு பொழுது ரெண்டு பேரும் வந்து சமமாக வராங்க, நீயும் பெரிய டேரக்டர் அவரும் பெரிய டேரக்டர் நினைச்சிட்டு வந்து மோகன்ஜி அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இந்த மாதிரி வந்து என்ன நீங்கள் கிராஃப்ட்லாம் பண்ண தெரியும் சொல்லாதீங்க, எங்களுக்கு எங்கள் பட்ஜெட் எங்கே இருக்குது, எங்களுக்கு பட்ஜெட் இருந்தால் தான் எங்கள் கிராஃப்ட் வந்து காட்ட முடியும். அதாவது நம்ம நல்ல படம் எடுத்தால் தானே வந்து பட்ஜெட் கொடுப்பாங்க, அது ஒன்று இருக்குங்க இல்லையா. நல்ல படம் எடுக்கக்கூடிய எத்தனையோ பேருக்கு வந்து பட்ஜெட் கொடுக்குறாங்க. எவ்வளோ சின்ன சின்ன படங்கள்லாம் இன்னைக்கு பெரிய சக்ஸஸ் ஆகி, குறிப்பாக வந்து ஜெய்பீம்னு ஒரு படத்தை வந்து ஞானவேல் அவர்கள் எடுத்தார். அவருக்கு முன்னாடியே ஒரு படம் வந்து எடுத்திருக்காரு, அது அந்த அளவுக்கு பேசப்படல. ஆனால் ஜெய்பீம் என்ற படம் வந்து பெருசாக பேசப்பட்டதுனால அவர்கிட்ட வந்து அதற்கான திறன் இருக்கின்றது rajinikanth அவர்கள் நம்பி இன்னைக்கு வந்து அவருடைய இயக்கத்தில் rajinikanth அவர்கள் நடிச்சிட்டு இருக்காரு. அப்போ திறமை எங்க இருக்கோ அவங்களுக்கு தான் வந்து வாய்ப்பு கிடைக்கப்படும். சும்மா வந்து சினிமான்றது எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைச்சிடும். அது திறமை இல்லைன்னா சினிமாவில் நிற்கவும் முடியாது. நீங்க எவ்வளோ பெரிய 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 லெஜண்டுடைய பசங்கள்லாம் சினிமாவில் இருக்கிறாங்க, ஆனா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய வெளிச்சம் அவங்களுக்கு கிடையாது, அவங்க படம் பெரிய சக்ஸஸ் போறதுல. அப்போ திறமை இருந்தால் மட்டுமே தான் வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். ஸோ அப்படிதான் வந்து ரஞ்சித் அவருடைய மெட்ராஸ் படத்தை பார்த்துட்டு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு தான் வந்து அவங்க மூலமா அந்த படம்லாம் பார்த்துட்டு இவருடைய ஸ்கிரிப்டில் இவருடைய திறமையில வந்து இவர் மேல வச்ச நம்பிக்கையில இவர் பேசக்கூடிய அரசியல் வந்து புரிஞ்சதுனாலதான் திரு rajinikanth வந்து அன்னைக்கு அந்த அரசியல் அவருக்கு தேவைப்படுது. ஏன்னா அவர் வந்து அன்னைக்கு குறிப்பா அரசியலுக்கு வர போறாரு, காலா டைம்லலாம் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்க போற சொல்ல ரொம்ப பரபரப்பாயிடுச்சு. அப்போ இந்த தலித் பாலிடிக்ஸ் வந்து பேசினாதான் தலித் மக்களுடைய ஓட்டை வந்து அறுவடை பண்ண முடியுன்றது திரு rajinikanth அவர்களுக்கு தெரியும். ஆனா ரஞ்சித் அவர்கள் என்ன பேசுறாருன்னா பாக்குறாருன்னா, rajinikanth என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ் ஹீரோவை கொண்டு தன்னுடைய அரசியல் தன்னுடைய கருத்தியலை விளிம்புநிலை மக்களுடைய வாழ்க்கையை வந்து மக்களிடத்துல வந்து கொண்டு போய் சேர்க்கிறார். அப்போ இவர் வந்து இவரை பயன்படுத்துகிறார், இவர் வந்து பயன்படுத்துகிறார்னா இவருடைய கருத்துக்கு rajinikanth அவர் நடிச்சிருக்காரு. அப்படியெல்லாம் வந்து சும்மா தெரியாமலாம் வந்து ஒருத்தர், ஏன்னா இத்தனை வருஷம் சினிமாவில் வந்து சூப்பர் ஸ்டாரா ஒருத்தர் இருக்காருன்னா அவருக்கு வந்து குறைந்தபட்ச அரசியல் அறிவு வந்து இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவர் நம்பக்கூடிய அரசியல் இருக்கு, ஏன்னா அவர் ஆன்மீக அரசியல் நம்புறாரு. அப்போ அவர் நம்பக்கூடிய அரசியல் இருக்கிறதுனால அவருக்கு எதிரான அரசியல் எதுன்னு சொல்லிட்டு rajinikanth அவர் தெரிஞ்சிருக்கும். திரு pa ranjith அவரை பத்தி இயக்குனர் ஹரி அவர்கள் ரஞ்சித் அவர்களை பத்தி பேசியிருக்காரு. என்னன்னா, ரஞ்சித் அவர்கள் திரு வெற்றிமாறன் அவர்கள்ட்ட இருந்து நான் கத்துக்கிறேன் நான், ஏன்னா அவங்கெல்லாம் சில விஷயங்களை ராவா எடுக்கிறாங்க, அந்த விஷயங்கள் மக்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க கிட்ட இருந்து நான் கத்துக்கிறேன் சொல்லிட்டு பெருந்தன்மை பேசியிருக்காரு. ஆனா இங்க வந்து மஞ்சள் புரட்சியின் அடையாளமா பார்க்கக்கூடிய மோகன்ஜி என்ன சொல்றாரு, நீங்க நானும் வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு போட்டி நாங்க தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. என்னன்னா வந்து வலதுசாரி கருத்துலாம் இப்பதாங்க வளர்ந்து வருது, ஆன்மீகம்லாம் இப்பதான் வளர்ந்து வருது, அதை ஏன் நாங்க பேசக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? நீங்க உங்களை பத்தி உங்க புகழ்ந்து பேசுறதுன்னா சினிமால 10 பேர் இருக்கிறாங்க, நல்லா இருந்தா புகழ்ந்து தானே பேசுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ரஞ்சித் அவர்களை நிறைய பேர் புகழ்ந்து பேசினாலுமே கூட இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் பேசக்கூடிய விஷயம் ரொம்ப முக்கியமானது. என்ன சொல்லுவாருன்னா, தமிழ் சினிமாவினுடைய இந்த ட்ராக்கையே மாத்திருக்கிறது வந்து ரஞ்சித் அவர்கள் தான். நீங்க ரஞ்சித் அவர்கள்ட்ட இருந்து எந்த விஷயத்தையும் ஒரு சின்ன விஷயத்தை கூட நீங்க தப்பா பார்க்க முடியாது படத்துல அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிமாறன் அவர்களும் சொல்லியிருப்பார். அப்போ இங்க வந்து ஒரு நான் தலித்தா இருக்கக்கூடிய வெற்றிமாறன் அவர்கள் கூட தமிழ் சினிமாவின் திசை வழிக்கு போக்கை வந்து மாற்றியவர் pa ranjith தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. அப்போ இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து mohan g அவர்கள் பேசும்போது மறுபடியும் சொல்ற மாதிரி என்னன்னா, ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்ல இப்ப ரொம்ப ப்ராமிஸா எரியுதுடி மாலா அப்படின்னு சொன்னார்ல, அப்போ அந்த எரியுதுடி மாலா அப்படின்ற மாதிரி தான் இவங்கெல்லாம் பேசுறது வந்து பார்க்க முடியுது. ரெண்டாவது அவர் பேசக்கூடிய கருத்து இருக்கு இல்லையா, mohan g அவர்கள் என்ன பேசுறாரு, ஏன்னா அவரையும் நம்புறதுக்கு மிகப்பெரிய ஒரு கூட்டம் இருக்கு, அவரை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கின்றது. ஸோ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க ஆன்மீகம் சம்பந்த படங்கள்லாம் இப்பதாங்க வர ஆரம்பிச்சிருக்கோம் நாங்க. நீங்க வந்து என்ன சும்மா எங்களை பத்தி பேசுறீங்க, உங்களுக்கு என்ன நீங்க உங்ககிட்ட அதாவது உங்க கிராஃப்டே பாத்தீங்கன்னா ஒரே விஷயம் தான் பேசுறீங்க நீங்க, உங்ககிட்ட வேற கண்டென்ட்டே இல்லை, சும்மா பழைய விஷயங்கள் பேசிட்டு இப்படிதான் பேசிட்டு இருக்கீங்க, உங்ககிட்ட கிராஃப்ட் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு mohan g அவர்கள் வந்து சொல்றாரு. நாங்களாம் இப்பதான் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கோம், ஏன் நீங்க படம் எடுங்கன்னு அப்படி எடுக்கிறீங்க, நீங்க வந்து பஞ்சமிலாம் உங்க மக்கள்கிட்ட இருந்து வாங்கி வச்சுட்டு இருக்காங்க படம் எடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம mohan g சொல்லியிருக்காரு. அதே mohan g ஏன் பேசக்கூடாதா என்ன, பஞ்சமிலத்தை பத்தி பேசக்கூடாதா என்ன, தைலாபுரம் தோட்டம் அதை பத்திலாம் பேசக்கூடாதா என்ன? நான் சொல்றீங்க தைலாபுரம் தோட்டம்லாம் பஞ்சமிலத்தை வருதுன்னு சொல்லிட்டு பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அவருடைய அந்த இப்ப ராமதாசுடைய அறக்கட்டளை சொல்லிட்டு இருக்குது, அதுவுமே பஞ்சமிலம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ mohan g அவர்கள் படம் எடுத்தா தைலாபுரம் தோட்டம் எப்படி உருவாச்சு, இந்த குறிப்பா வந்து வன்னியர்களுடைய சொத்தா இருந்த இந்த அறக்கட்டளையை வந்து நீங்க ராமதாஸ் அறக்கட்டளையா மாத்திட்டாங்களே, இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் படம் எடுத்தா படம் வந்து திரௌபதியோட பயங்கரமான ஹிட் ஆகும், பரபரப்பா பேசப்படும். அப்போ இயக்குநர்கள் அதை பத்திலாம் எடுப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம நம்புறோம். அதே இடத்துல அவர் என்ன பேசுறாருன்னா, ரஞ்சித் அவர்கள் வந்து தான் சிரிச்சுன்றதை கூட பாத்தீங்கன்னா நம்ம சிரிப்பு எவ்வளவு பவர்ஃபுல்னு சொல்லிட்டு பேசுறாரு சொல்லிட்டு, ரஞ்சித் அவர்கள் சிரிச்சா போதும், படம் எடுத்தா போதும், கார்ல இருந்து இறங்கினா போதும், அவர் என்ன கார் வாங்கியிருக்காரு எல்லாமே பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. என்னன்னா அவருடைய வளர்ச்சியில வந்து கொஞ்சம் பொறாமை இருக்குதானுங்க செய்யும். ஏன்னா இவர் வந்து தன்னை வந்து ஒரு சமூக மக்களுடைய அடையாளமா வந்து காட்டுறாரு, தன்னை வந்து ஒரு சித்தாந்தத்துக்கான தலைவராக வந்து mohan g அவர்கள் காட்டுறாரு. ஏன்னா வலதுசாரி சினிமாவோட சித்தாந்தமே இன்னைக்கு mohan g தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உருவாக்கியிருக்காரு. ஆனா இந்த பக்கம் என்ன பண்றாங்கன்னா, ரஞ்சித் அவர்கள் வந்து ஒரு முற்போக்கு சினிமாவை எடுக்கக்கூடியவர், இங்க இருக்கக்கூடிய தலித் அரசியலை வந்து மிக தீவிரமாக எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லாம பேசக்கூடியவர் அப்படின்றப்போ இவருக்கு தொடர்ந்து அவர் மேல பாத்தீங்கன்னா ஒரு வெறுப்பு இருக்கிற மாதிரி தான் அவரோட பேச்சுகள் வந்து தெரியுது. ரஞ்சித் அவர்கள் வந்து திருப்பி பேசுறாரு, நம்ம சிரிச்சா கூட அந்த சிரிப்புக்கு ஒரு பவர்ஃபுல் இருக்குன்னா, ஆமா நிச்சயமான பவர்ஃபுல் தானே. ஏன்னா இன்னைக்கு ஒரு விளிம்புநிலை சமூகத்திலிருந்து வந்து தன்னுடைய மூன்றாவது படமே வந்து தமிழ் சினிமாவுடைய உச்ச நட்சத்திரமா இருக்கக்கூடிய ரஞ்சித் அவர்களை தொடர்ந்து 2 முறை இயக்கி நீ தமிழ் சினிமாவோட திசை வழி போக்கே மாற்றி தமிழ் சினிமாவை வந்து ராமு ராப்பின்னு மாத்தி வச்சிருக்காரு. என்னன்னா வந்து ரஞ்சித்திற்கு முன் ரஞ்சித்திற்கு பின் அப்படின்னு சொல்லி திசை வழி போக்கே மாத்தி வச்சிருக்காரு. இன்னைக்கு நீங்க அம்பேத்கரை வந்து பேசியே சினிமாவில் ஆகணும், நீங்க ஏன் அம்பேத்கரை வந்து பேசல, ஏன் நீங்க வந்து 10 ஆண்கள் ஆடக்கூடிய இடத்துல ஏன் வந்து ஒரு பெண்களை வந்து ஆட வைக்கிறீங்க? பெண்கள்லாம் உங்களுக்கு லவ் பண்றதுக்கு மட்டும் தான், வெறும் ஒரு காட்சி பொருள் மட்டும் தான் அப்படின்ற கான்செப்ட் எல்லாம் இன்னைக்கு தமிழ் சினிமாவிலிருந்து உடைச்சு ரஞ்சித்துக்கு பின் ரஞ்சித்துக்கு முன் அப்படின்ற ஒரு தமிழ் இலக்கியத்தையே வந்து சினிமாவில் வந்து புகுத்திருக்காரு பா ரஞ்சித். ஸோ அதனால வந்து அவர் பேசக்கூடிய சின்ன சிரிப்பு இல்லை, அவர் திரும்பி பார்த்தா கூட நிறைய பேர் எறிதான் செல்வாங்க. நன்றி, வணக்கம்.